அனைவருக்கும் வணக்கம். நாம் அகப்பேய்ச்சித்தர் பாடி அருளிய உன்னதமான ஞான பாடல்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பொதுவாக சித்தர் பெருமக்களுடைய பாடல்களை அன்றாடம் வாசிக்கும் போது இயல்பாக யோகிக்கு ஏற்படக்கூடிய மனக்கலக்கம் அல்லது சலிப்பு என்பது நிவர்த்தியாகிறது. தினசரியும் நல்ல வார்த்தைகளை கேட்கும் போது மனம் குளிர்ந்து போகிறது. எண்ணங்களின் விருத்தி என்பது கட்டுப்பாட்டுக்கு வருகிறது. நல்ல வண்ணம் ஒழுக்கமாக மனதை பேணுவதற்கு சித்தர் பெருமக்களுடைய பாடல்கள் ஊன்றுகோலாக இருந்து உதவி செய்கின்றன. மூத்தோர் வாக்கு எப்படிப்பட்டது என்பதை சொல்லக்கூடிய தமிழ் சான்றோர்கள் நல்லவிதமாக முன்னோர்களின் வார்த்தையை எடுத்துக்கொள் என்றே சொல்லியிருக்கிறார்கள். இழுக்கல் உடையுளி ஊற்றுக்கோலற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல் என்பது வள்ளுவ பெருந்தகையின் வாக்கு. வழுக்கு நிலத்திலே நடந்து செல்பவன் ஒரு ஊன்றுகோலை எப்படி பாதுகாப்பாக பயன்படுத்துகிறானோ அதுபோல சறுக்கல்களும் மேடு பள்ளங்களும் நிறைந்த இந்த மனித உலக வாழ்க்கையை வாழக்கூடிய ஒருவன் முன்னோர்களுடைய அனுபவ சொற்களை, அவர்களுடைய அனுபவ வாழ்க்கை கருத்துக்களை ஊன்றுகோலாக பயன்படுத்தி பயணிக்கும் போது எவ்விதமான சிரமமும் இல்லாமல் வாழ்க்கை பயணத்தை கடக்க முடியும் என்றே வள்ளுவ பெருந்தகை உரைக்கிறார். இன்றைய பாடல்களை பார்க்கலாம். வானம் ஓடிவரில் அகப்பேய் வந்தும் பிறப்பாயே, தேனை உண்ணாமல் அகப்பேய் தெருவோடு அலைந்தாயே. நல்ல சுவையான மதுரமான தேன் இருக்கிறது. அந்த தேனை உண்ணுவது எப்படி என்பது தெரிந்து கொள்ளாத ஒருவன் இனிப்புச் சுவைக்காக காடு மேடெல்லாம் அலைந்து திரிந்து கண்டவற்றையெல்லாம் எடுத்து மென்று பார்த்து கசந்த காரணத்தால் உமிழ்ந்து விட்டதையும் பார்க்க முடிகிறது. நமக்கு அருகிலேயே தேனடை இருக்கிறது. அந்த தேனடையிலிருந்து தேனை எடுத்து உண்ண வேண்டும். ஆனால் தேனடையிலிருந்து தேனை எடுக்கும் போது தேனீக்கள் கொட்டிவிடக்கூடிய அபாயம் இருக்கிறது. தேனீக்களிடத்திலே எந்த விதமான பிரச்சனையும் நமக்கு வந்துவிடாமல் தேனை எப்படி எடுத்து உண்பது என்பது ஒரு கலை.
மலைகளிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ராட்சச தேனடைகளிலே இருந்து தேனை சேகரித்து வரக்கூடிய மலைவாழ் மக்கள் தரைப்பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதை கொண்டு வந்து விற்றுவிட்டு செல்லுவது வழக்கம். தற்காலத்திலே பெட்டிகள் வைத்து தேனீக்கள் வளர்த்து தேனை சேகரிப்பதையும் பார்க்க முடிகிறது. அப்படியென்றால் சாமானியனால் முடியாத ஒன்று இவர்களால் எப்படி முடிகிறது என்ற வினா வருகிறது. தேனை எப்படி எடுப்பது என்கிற நுணுக்கத்தையும் சூத்திரத்தையும் அவர் தெரிந்திருந்தார்கள். அது காரணமாக தேனீக்களால் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாமல் தேனை எடுத்து விட்டார்கள். யோக சாதன பயிற்சியில் ஈடுபடக்கூடியவர்களும் நுணுக்கங்களை கற்றாக வேண்டியது அவசியமாகிறது. நம்முடைய தலை சிரசு என்பது ஆகாயமாக இருக்கிறது. ஆகாயத்திலே தேனடை இருக்கிறது. அந்த தேனடையிலிருந்து தேனை எடுக்க வேண்டும் என்றால் அதற்கான முறையான பயிற்சிகளையும் உத்திகளையும் கடைபிடிக்க வேண்டும். முறையாக பயிற்சிகளை கற்றுக்கொண்டு விட்டால் சரசாகிய ஆகாயத்திலே இருந்து அமுதமாகிய தேனை எடுத்து உட்கொண்டு விட முடியும். தனக்குள்ளே இருக்கிற தேனை எடுக்க வழி தெரியாமல் தெரு தெருவாக அலைந்து ஆலயங்கள் கண்ட இடங்களிலும் ஆறுகள் நதிகளிலே நீராடியும் மலைகளிலே குகைகளிலே ஞானிகள் சித்தர்களை தேடியும் அலைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவன் மேல்கதி பெறமாட்டான். புறத்திலே தேடுவதை விடுத்து அகத்துள்ளே தனக்குள்ளே தேடி ஞானத்தை கண்டுகொள்ள வேண்டும் என்பதையே அகப்பேய்ச்சித்தர் இப்பாடல் வாயிலாக நமக்கு சொல்லுகிறார். சைவம் ஆனதடி அகப்பேய் தானாய் நின்றதடி, சைவம் இல்லையாகில் அகப்பேய் சலம் வரும் கண்டாயே. சைவம் என்று இங்கே அகப்பேய்ச்சித்தர் எதை குறிப்பிடுகிறார்? கொல்லாமை, சிவநெறி சார்ந்திருத்தல், இதுவே சைவம் என்றாகிறது. சிவம், சிவன் என்று சொன்னால் அது சீவனுடைய அடுத்த நிலை. எனவே சீவனை மேன்மைப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களை கைவரப் பெற்றுவிட்ட ஒருவன் சிவனாக தன்னை உயர்த்தி கொண்டு விடுவான். இதைத்தான் இங்கே அகப்பேய்ச்சித்தர் சொல்லுகிறார். நீ சிவநெறி சார்ந்து வாழ்ந்திருக்க வேண்டும் என்றால் ஞானிகள் மகான்கள் சொல்லிக் கொடுத்தபடியாக யோகக்கலைகளை கற்று உனக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவஜோதியை பிரகாசிக்கச் செய்ய வேண்டும். அப்படி ஜீவஜோதியை பிரகாசிக்க செய்து கொண்டு விட்டால் அப்போது நீ முழுமையான ஞானத்தை பெற தகுதியுடையவன் ஆகிவிடுவாய். அது இல்லை என்றால் நீ தேடி தேடி அலைந்தபடியாகவே வீணாகி போவாய் என்று குறிப்பிடுகிறார். கஸ்தூரி மான் என்று ஒரு வகை மான் உண்டு. அந்த மானின் உடலிலே இருந்து சுகந்த மணம் வந்து கொண்டே இருக்கும். இந்த சுகந்த மணம் எங்கே வருகிறது என்று தெரியாமல் அந்த மான் தேடி தேடி அலைந்து மரண தருவாய் வரையிலும் அதை கண்டுகொள்ளாமல் ஏமாந்து போகிறது. அதுபோல மனிதன் தனது சிரத்திற்குள்ளே இருக்கக்கூடிய தேவாமிர்தத்தை உண்பதற்கு வழி தெரியாமல் தட்டுண்டு தடுமாறி தன்னுடைய வாழ்க்கையிலே தோற்றும் போகிறான். ஆனால் இதற்கான பாதையை காட்டிக் கொடுப்பவர்கள் நம்முடைய ஞானச்சித்தர்களே. ஞானச்சித்தர்கள் சொல்லிக் கொடுத்தபடியாக யோக கலையை பயிலக்கூடிய ஒருவன் நிச்சயமாக மேல்கதி பெறுவான் என்பதே இத்திருப்பாடல் வாயிலாக அகப்பேய்ச்சித்தர் நமக்கு சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது.
ஆசை அற்ற இடம் அகப்பே ஆச்சாரம் கண்டாயே, ஈசன் பாசமடி அகப்பே எங்கனம் சென்றாலும். ஆசை இந்த ஒன்றுதான் எல்லா வகையான துன்பங்களுக்கும் காரணமாக இருக்கின்றது. புலன்கள் வழியாக சலிக்கக்கூடிய மனம் பார்த்ததிலே ஆசை கொள்கிறது, கேட்டதிலே ஆசை கொள்கிறது, உண்டதிலே ஆசை கொள்கிறது, சுவைத்ததிலே ஆசை கொள்கிறது, தொட்டு அறிந்ததிலே ஆசை கொள்கிறது. இப்படி எல்லாவற்றிலும் ஆசை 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 என்று ஆசை வயப்பட்டு மனம் முழுமையாக ஜீவசக்தியாகிய வாயுவை இழந்து நாசமடைகிறது. இந்த நாசம் அடையாமல் இருக்க வேண்டும் என்றால் ஆசையை விட்டொழிக்க வேண்டும். ஈசனிடத்திலே அன்பு காட்ட வேண்டும். ஈசனிடம் பாசத்தை வைக்க வேண்டும். புலன்கள் வழியாக சலிக்கக்கூடிய மனத்தின் ஓட்டத்தை தடுத்து நிறுத்த வேண்டும். உடல் இன்பங்களிலே ஆசை வைத்தால், புலன்கள் வழியாக பார்க்கக்கூடிய உலகத்தின் மீது ஆசை வைத்தால் ஞானம் கிட்டாமல் போய்விடும். ஈசன் என்று அழைக்கப்படக்கூடிய ஜீவன் மீது ஆசையை நாட்டத்தையும் வைக்க வேண்டும். இதுவே உன்னதமான ஒன்றாக இருக்கும். ஞானத்தை அடைய வேண்டும், அறிய வேண்டும் என்று விரும்பக்கூடிய ஒரு யோக சாதகன் மனத்தை ஈசனிடம் மட்டுமே செலுத்த வேண்டும். புறத்திலே இருக்கக்கூடிய உலகியல் சார்ந்த விடயங்களிலே மனத்தை செலுத்தக்கூடாது. ஆச்சாரம், கொள்கை, ஒரு குறிப்பிட்ட நிலையிலே நிற்றல், இது சிவநெறி சார்ந்திருப்பதே என்றாகும். சிவநெறி சார்ந்திருப்பதுதான் சரியான ஆச்சாரம் என்றாகிறது. இந்த ஆச்சாரத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள் ஆச்சாரியர்கள், குருமார்கள் என்றாகிறார்கள். அவர்கள் எப்போதுமே தங்களை அகங்காரவயப்படுத்திக் கொள்வதே இல்லை. இயல்பாக சிவசிந்தனைகளை மாத்திரம் தங்களை நிலைக்கச் செய்கிறார்கள். அவர்கள் மாத்திரமே ஞானிகள் என்றும் அழைக்கப்படுவார்கள். ஆணவ மூலமடி அகப்பே அகாரமாய் வந்ததடி, கோணும் உகாரமடி அகப்பே கூட பிறந்ததுவே. ஜீவசக்தியாகிய வாயு புருவ மத்தியத்தை தாண்டி கீழே இறங்கும் போது அகாரம் உகாரம் என்கிற இரண்டு நிலைகளிலே பிரிகிறது. அகாரம் என்பது இயங்கும் சக்தி, உகாரம் என்பது நிலைத்த சக்தி. இதை நம்முடைய உலக வாழ்க்கையிலே பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பொருளோடு இணைத்து பார்த்தால் சுலபமாக விளங்கிவிடும். நம் வீட்டிற்கு வரக்கூடிய மின்சாரம் இரண்டு முனைகளை கொண்டிருக்கிறது. ஒன்று நேர் மின்சாரம், மற்றது எதிர் மின்சாரம். இதை தமிழிலே சொல்லாமல் ஆங்கிலத்திலே சொல்வதென்றால் ஃபேஸ் மற்றும் நியூட்ரல் என்று சொல்லுவார்கள். நியூட்ரல் என்பது ஆற்றல் பொதிந்தது, ஃபேஸ் என்பது சற்று ஆற்றல் குறைந்ததுதான். இந்த ஃபேஸ் என்று சொல்லப்படக்கூடிய மின்சாரம் என்பது சந்திரனாக, அதாவது சக்தி தத்துவமாக, அகார தத்துவமாக இருக்கிறது. நியூட்ரல் என்பது உகார தத்துவமாக இருக்கிறது. நியூட்ரல் சேராவிட்டால் ஃபேஸ் என்பது வேலை செய்யாது போய்விடும். ஆனால் இந்த இரண்டுக்குமே சரியான ஆற்றல் இருக்கிறது. இதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதுபோல உகாரம் என்பது நியூட்ரலாகவும் அகாரம் என்பது ஃபேஸாகவும் இருக்கிறது.
இந்த இரண்டும் இணைந்தால்தான் ஆற்றல் பிறக்கும். அதிலே மூலம் என்பது அகாரம். அந்த அகாரம் என்பதுதான் நமக்கு ஞானத்தை காட்டிக் கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. வெறும் நியூட்ரலை மாத்திரம் வைத்து நாம் எந்த ஒரு கருவியும் இயக்க முடியாது. சந்திரன் என்று அழைக்கப்படக்கூடிய அகாரம் என்பது உயர் மின் அழுத்த சக்தியாக இருக்கிறது. இது நுணுக்கமாக நம் உடல் முழுவதும் பரவி கிடக்கிறது. ஜீவசக்தியாகிய வாயு என்பது ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்த வெப்ப ஆற்றல். ஜீவன் என்பதே சுடராக ஜோதியாக இருக்கிறது. இதைத்தான் அனைத்து சித்தர்களும் தொடர்ந்து நமக்கு வலியுறுத்தி சொல்லி வருகிறார்கள். தேகத்திற்குள்ளே தெய்வத்தை காண வேண்டுமே அல்லாது புறத்திலே சென்று தெய்வத்தை தேடி அலைவது வீணானது. இதையே இன்று நாம் பார்த்திருக்கக்கூடிய பாடல்களிலே அகப்பேய்ச்சித்தர் சொல்லுகிறார். உனக்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வ சக்தியை உணர முயற்சி செய். புலன்கள் வழியாக சலிக்கும் மனத்தின் போக்கை தடுத்து நிறுத்து. ஆசைகளை எப்பாடு பட்டாவது உன்னிடத்திலிருந்து உதறிக்கொண்டு விடு. புலன்கள் வழியாக பார்க்கக்கூடிய இந்த உலகத்தின் மீது நீ ஆசை வைக்க வைக்க உனக்கு ஞானம் என்பது எட்டாக்கனியாக போய்கொண்டே இருக்கும். ஆசையை தவிர்ப்பதுதான் ஞானத்தை அடைவதற்கான சிறந்த வழி என்றே அகப்பேய்ச்சித்தர் இத்திருப்பாடல்கள் வாயிலாக சுட்டுகிறார். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.